வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம asthma பற்றி தான் பார்க்க போகிறோம். asthma னா என்ன, என்னென்ன காரணங்கள்னால இந்த asthma பிரச்சனை அதிகமாகுது, அது வராமல் தடுக்க என்னெல்லாம் பண்ணலாம், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இந்த asthma னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிலருக்கு புகையினாலோ தூசினாலேயோ இல்லை குளிர்காற்றுல போயிட்டு வந்தால் கூட நுரையீரல் இருக்க சுவாசப்பாதை அலர்ஜி ஆகி அந்த சுவாசப்பாதை சுருங்கி மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படுது. இதை தான் நம்ம asthma அப்படின்னு சொல்கிறோம். இந்த சுருங்கின சுவாசப்பாதை வழியாக நம்ம மூச்சு இழுத்து விடும்போது தான் நமக்கு வந்து அந்த விசில் சத்தம் மாதிரி கேட்குது. அதை தான் நம்ம wheezing அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த asthma பிரச்சனை யாருக்கெல்லாம் வரலாம், என்னென்ன காரணங்கள்னால அதிகமாகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக அந்த asthma பிரச்சனை ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கவங்களுக்கு வரலாம். அதாவது அம்மாக்கோ அப்பாக்கோ இல்லை ஃபேமிலியில் வேறு யாருக்காவது இருந்தால் இந்த asthma பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அலர்ஜி காரணமாக பொதுவாக வந்து வீட்டில் நாய் பூனை அந்த மாதிரி வளர்த்துறப்போ அதோட ரோமங்கள்னால கூட நமக்கு இந்த asthma பிரச்சனை அதிகமாகலாம். அதே மாதிரி டஸ்ட் அலர்ஜி, அதாவது ஒரு சிலருக்கு வீடு கூட்டும் போதோ இல்லை வீடு ஒட்டனை அடித்து தூசி தட்டுறப்போ அந்த மாதிரி வந்து வீட்டில் டஸ்ட் அதிகமாக இருக்கிறப்போ கூட நமக்கு இந்த asthma பிரச்சனை அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சிமெண்ட் ஃபேக்ட்ரிஸில் வேலை செய்கிறது அந்த மாதிரி காரணங்கள்னால கூட இந்த asthma பிரச்சனை அதிகமாகலாம். அதே மாதிரி புகையினால், அதாவது ஸ்மோக்கிங் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை ஸ்மோக்கிங் பண்ணுற இடத்துல நம்ம பக்கத்தில் இருந்தால் கூட. அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஸ்ட்ராங் ஸ்மெல் ஒத்துக்காமல் கூட இந்த தொந்தரவுகள் அதிகமாகலாம். அதாவது வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிருக்கலாம், சுண்ணாம்பு அடித்து அந்த பெயிண்ட் ஸ்மெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அதுவும் கூட வந்து ஒரு சிலருக்கு இந்த தொந்தரவு அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வெயிட் அதிகமாக இருக்கவங்களுக்கு, ஒரு சிலருக்கு ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணும்போது, அதே மாதிரி வைரல் இன்ஃபெக்ஷனால் சளி பிடிச்சிருக்கும் போது கூட இந்த asthma தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு ரொம்ப அதிகமாகலாம். ஒரு சிலருக்கு குளிர்காலங்களில், மழை காலங்களில், அதே மாதிரி ஏசியில் உட்காந்துருக்கிறப்போ அந்த மாதிரி காரணங்களும் கூட இந்த asthma தொந்தரவுகள் ரொம்ப அதிகமாகலாம். சரி, ஒருத்தவங்களுக்கு asthma பிரச்சனை இருக்குன்னா என்னென்ன மாதிரி அறிகுறிகள் தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படலாம். முக்கியமாக நைட் டைமில் 1 மணி 2 மணி அந்த மாதிரி சமயத்தில், விடிகாத்தால 3 மணி 4 மணி அந்த மாதிரி நேரத்துலலாம் வந்து இந்த மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து கண்டினியூஸாக பேசிகிட்டு இருக்கும்போது அந்த மூச்சு விடுறதுல சிரமத்தை அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி நெஞ்சு பகுதியில் ஒரு இறுக்கத்தை ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி wheezing சவுண்டும் கேட்கும். ஏற்கனவே பார்த்தோம், ஒரு அலர்ஜினால நம்ம சுவாச குழாய் சுருங்கும் போது அந்த சுருங்கின சுவாச குழாய் வழியாக காற்று போயிட்டு வரும்போது அதை நம்ம wheezing சவுண்டாக நமக்கு கேட்குது. ஒருத்தவங்களுக்கு asthma பிரச்சனை இருக்குன்னா அது திரும்ப திரும்ப வராமல் இருக்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டை வந்து கண்டிப்பாக ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். தூசிலாம் இல்லாமல் ஒட்டடெல்லாம் அடித்து ஒவ்வொரு திங்ஸ்லேயும் வந்து தூசிலாம் தொடச்சி நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற பெட்ஷீட்டு, போர்வை அதெல்லாம் வந்து டெய்லியுமே நல்லா உதறிட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். அதே மாதிரி வாரத்துக்கு 2 முறையாவது வீடை வந்து நல்லா தொடச்சி தூசி அண்டாமல் அந்த மாதிரி பார்த்துக்கணும். அதே மாதிரி வீட்டில் வந்து அந்த கொசுபத்தி, ஊதுபத்தி, சாம்பிராணி புகை, லிக்விடேட்ரு அந்த மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அந்த புகையெல்லாம் கூட ஒரு சிலருக்கு அந்த asthma தொந்தரவுகளை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வெளியில் போகும்போதோ இல்லை வண்டியில் ட்ராவல் பண்ணும்போதோ இந்த இருக்கக்கூடிய தூசினாலேயோ இல்லை புகையினாலேயோ நமக்கு asthma தொந்தரவுகள் அதிகமாகாமல் இருக்க மாஸ்க் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம asthma தொந்தரவுகள் மறுபடியும் மறுபடியும் நமக்கு வராமல் நம்ம அதை தடுத்துக்க முடியும். அதே மாதிரி இந்த asthma பிரச்சனைகளில் ஹோமியோபதி மெடிசன்ஸ் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த நடுராத்திரியில் ஏற்படக்கூடிய விடிகாத்தால வரக்கூடிய அந்த மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படுறது, அந்த இருமல் பிரச்சனை, இதெல்லாம் வந்து ஹோமியோபதி மெடிசனான ஆர்சால்பு, காலிகார்பு, நேட்ரம் சல்ஃபு, சாம்புகஸ் இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய asthma பிரச்சனைகள்லையும் இந்த ipecac, chamomilla, pulsatilla, sambucus, natrum sulph இந்த மாதிரி மெடிசன்ஸும், டஸ்ட் அலர்ஜினால் வரக்கூடிய asthma பிரச்சனைகளுக்கு போத்தோஸ் இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் வந்து நமக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோலையும் நம்ம இது வரைக்கும் ஆஸ்மானா என்ன, அது என்னென்ன காரணங்கள்னால அதிகமாகுது, அது வராமல் தடுக்க என்னெல்லாம் பண்ணலாம், ஹோமியோபதி மெடிசன்ஸ் நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது, இதை பற்றிலாம் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.